பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு நாளைக்கு கூலி உங்களுக்கு?
கூலி வேலைக்கு தகுந்த 3000 வரும், 3500.
எங்கள் சொந்தக்கார வீடு தான். இங்கே எல்லாம் சொந்தக்காரன் இருக்கிறோம். பழைய காலத்து கிழுவை முந்தியெல்லாம் முதல் இல்லை, இப்போல்லாம் பழைய காலத்து கிழுவியை பார்த்தீங்களா? நேற்று முதலாக ஓடுது நெஞ்சு இப்படியா அப்படியா அப்படியான்னு கிளச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல சுவாத்தியமாக இருக்குது, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. இதில் இருக்குது. எப்படி தண்ணி இறைக்கிறேன்னு பாருங்க ஐயா, அந்த மாதிரி இறைக்கிறேன். இல்லை தேவையில்லை இருக்கட்டும். பார்த்தீங்களா மக்களே, வாட்டா அங்கே காட்டி வந்துட்டேன் சோழா பெரிய அம்மையா கை கால் வெங்காயம் இப்படி தான் போகணும். பார்த்தீங்களா, சோத்த மிளகா பச்சை மிளகா. ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஈவினையில் நான் பிறந்த ஊரில் நிற்கிறேன் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் வந்தேன் நான். இதுக்கு நிறைய தோட்டங்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து அக்காக்கள் வந்து வெங்காயம் கிண்டி கண்டிக்கணும், அதுதான் காட்ட போகிறோம். தோட்ட சைடு பாருங்க, வெங்காயத்தை பார்த்தீங்களா? இப்போ அக்கா கிண்டுறீங்களா இன்றைக்கு? இது எத்தனை நாள் வச்சு எத்தனை நாள் கிண்டுறது? 60 நாள் கிண்டுறா, 3 மாதத்துல கிண்டுறா. இது பெரிய பெருசாக வந்துட்டு தானே? எங்களோட அப்பா வந்து தோட்டம் தானே செய்கிறவர். பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ வெங்காயம், அங்கால வெங்காயம் கிண்டி கொண்டிருக்கிறோம். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்க அங்கால ஒன்று காட்டுறேன். இது பைத்தங்காய் இப்போ வாடி போச்சு என்ன? இந்த பைத்தங்காய் பார்த்தீங்களா? இது விட்டுடணும் அப்படி. பைத்தங்காய் உண்மையாக நல்லா இருக்கும். அங்காலெல்லாம் வெங்காயம் வைக்கிறதுக்காக எல்லாம் உழுது விட்டுருக்கணும். அங்கே எட்டத்தில் காட்டுங்க. அது பாருங்க, அவையெல்லாம் புல்லு கிண்டி கண்டிக்கணும். பார்த்தீங்களா, வெங்காயத்தை பார்க்க நல்லா இருக்கேன்டா. இதை நீ காய விட்டு தான் கட்டிக்கணும்னு நினைக்கிறேன். நெஞ்சாலெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு லைன் இப்போல்லாம் கிண்டுறாங்க, லைன் லைனாக கிண்டி கொண்டு வரீங்க பாருங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக வெங்காயம் தான். இந்த வெங்காய பூவை வந்து நாங்கள் வறுப்பம் வந்து பூ தெரியுமா? நல்ல பூ வந்தோன்னு வறுவடும். அங்காலங்கிற அண்டி தானே இருக்கிறா, அவன் தோட்டம் தான் இதெல்லாம் என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய உண்மையிலே நல்லா இருக்கு இடங்களை பார்க்க ஆசையாக இருக்குண்ணே. ஓ தென்னை மாதிரி தான் முந்தி இந்த கிணத்துக்குள்ள தேத்தனை குடிப்பேன். அதான் எங்களோட ரோட்டு, மெயின் ரோட்டு. கிணத்தை பார்த்தீங்களா? கிணத்தை பார்க்கணும், பயமாகடா பார்க்க கிணறு. நல்லா இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக வெங்காயம் தான். இங்கே பீட்ரூட்டு பீட்ரூட் பீட்ரூட்டை பார்த்தீங்களா? சும்மா காட்டி போட்டு செருப்பு இதுக்குள்ள ஓகே உள்ளே தான் போட்டு. இந்த பீட்ரூட்டை பாருங்க, பீட்ரூட்டு. சி சி அண்டி சரி வேணாம் விடுங்க, வளர இது இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக பீட்ரூட்டு தான். அங்கெல்லாம் பீட்ரூட்டு, இங்கே வெங்காயம். பார்த்தீங்களா, உண்மையாக நல்லா அழகாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அங்கே பைத்தங்காயெல்லாம் கூட அங்கே கொண்டு காட்டுவோம். நல்ல சூப்பராக இருக்குது. சந்தனி போகிறேன். ஆ சாந்தண்ண ஊர். ஆ ஓ, இப்படி தான் போகணும். பார்த்தீங்களா, சோத்த மிளகா, பச்சை மிளகா பார்த்தீங்களா, நிறைய நிறைய மிளகா, ஃபுல்லாக மிளகா தோட்டம் தானே. அப்படியே ஃபுல்லாக மிளகா தோட்டம் என்ன. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக மிளகா தோட்டம். உள்ளே போய் நிற்க போகிறோம். பாம்பு இருக்காடா? ஆ உண்மையா? ஆ, நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்க, நல்லா அழகாக இருக்குது, நல்லாவும் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி ஃபுல்லாக பார்த்தீங்க மிளகாயில் பேர் கிட்ட இங்கே நல்ல எனக்கு கிட்ட கொண்டு வாச்சு. இங்கே நல்ல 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 மிளகாய் இங்கே பழுத்து தானே, பழுத்த மிளகாயம் எனக்கு காய விட்டு தான் எடுப்பான், சித்த மிளகாய் என்ன. இங்கே நல்லா இருக்கும் எல்லாம் ஃபுல்லாக. இந்த ஈவினை ஃபுல்லாக அம்மான்ற இடம் ஃபுல்லாக தோட்டம் தானே. வாழை தோட்டம், மிளகா தோட்டம். அங்கே பெப்பில் தண்ணி இறைக்கிறாங்க. அதே மாதிரி பார்ப்போம். கொண்டு வா, கொண்டு வா. இங்கே ஃபுல்லாக தோட்டம் தாண்டா, தண்ணி இறைச்சி நிற்கிறோம் என்ன. இங்கே இது இது இதுக்குள்ள பிடிக்கும் மச்சான், அப்படின்னு வா. ஃபுல்லாக இதானே கீழே தூங்குது மிளகாயால என்ன. இஞ்சி இஞ்சி மிளகா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு உண்மையாக. இதெல்லாம் ஃபுல்லாக தோட்ட ஏரியா. இங்கே வெங்காயங்களோட என்ன. உங்களுக்கு எல்லா கிணத்துலேயும் வாசல்லையும் தென்னை மரம். இதில் வேறங்க தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. குடிக்கலாம் தண்ணி என்ன ஓடிக்கொண்டிருக்குது. கால் குத்துது பார்த்தீங்களா. கிராமத்துப்புறம் கிராமத்துப்புறம் தானே. நல்லா இருக்கு. நல்லா இருக்குமே. ஏண்டா அங்கே ஐயா ஐயா கேட்போம் என்ன என்ன. இங்கே வாய்க்காலில் தண்ணி ஓடுது பாருங்க. இந்த இலை இருக்குது தானே மேஜி, இந்த இலை இருக்குது தானே. முந்தி இங்கே ரச்சு கொண்டிக்கும்போது இந்த இலையை என்ன செய்வோம்னா போட்டிக்கு ஓட விடுறாடா சின்ன இல்லை. நாங்கள் ஆற்ற முதலாக ஓடுது, ஆற்ற முதலாக ஓடுது நெஞ்சு இப்படியா அப்படியா அப்படியான்னு கிளச்சி கொண்டு போகிறோம். இஞ்சி இப்படி இலை விடுறோம் நாங்கள் முந்தி தண்ணிக்கு தோட்டம் ரச்சு கொண்டு. அப்பா தண்ணி கட்டி கொண்டு இருக்கும்போது இப்படி விடுவோம். என்ன என்ற முதலாவது என்ற முதலாவதுன்னு கிளைக்கிறது ஒரு ஃபன் தான் முந்தியன. குத்துரா எப்படி இருக்கிறீங்க? ஆ என்ன தெரியுமா? ராசமான மகன். எடு எடு வீடியோ வரலாம். எதுக்கலால வீடியோ எடுக்கலாமா? உங்களோட அழைக்கலாமா? கதைங்க இப்போ சொல்லுங்க இதை பற்றி. இதுக்கெல்லாம் வரலாமா உங்களோட கதைக்கிறதுக்கு?
ஆ, எப்படி தோட்டங்கள் எப்படி போகுது? நீங்கள் என்ன சம்பளத்து வேலை செய்கிறீங்களா? நீங்கள் சம்பளத்து வேலை செய்கிறீங்களா? ஆ, எப்படி போகுது? என்ன இப்போ வெங்காய சீசனா? ஆ, வெங்காய சீசன் தானே. என்ன எப்படி தண்ணி இறைக்கிறான்னு பாருங்க ஐயா, அந்த மாதிரி இறைக்கிறார் பார்த்தீங்கன்னு சொன்னால். வணக்கம் ஐயா.
ஆமாம்.
என்ன நீங்கள் உங்களோட தோட்டமா இல்லை சம்பளத்து வேலை?
இல்லை இல்லை, சம்பளத்தோடு தான்.
ஆ, எவ்வளோ ஒரு நாளைக்கு கூலி உங்களுக்கு?
கூலி வேலைக்கு தகுந்த மாதிரி 3000 வரும், 3500 வரும், 2500 வரும்.
ஆ, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
ஸ்டார்ட் பண்ணால் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
முடிக்கிறது?
5 மணிக்கு நிப்பாட்டுவோம்.
ஆ, 5 மணிக்கு போட்டுறாங்க. எப்போ நீங்கள் இப்போ வெங்காயம் வந்து எத்தனை நாள்?
5 மணி.
இப்போ
வெங்காயம் வந்து இது 2 மாதத்துக்கு மேலே செல்லும்.
2 மாதத்துல மேலே 75 நாள் சொல்லுமா?
75 நாள் செல்லும். ஓ ஓ, விளைச்சல் ஆனால் பெரிய விளைச்சல் இல்லை.
நல்ல விளைச்சலா நெஞ்சாலே என்ன?
இந்த முறை கொஞ்சம் கிளைமேட் புள்ள.
ஆ, கிளைமேட் பிள்ளையா?
ஆ, கிளைமேட் புள்ள.
ஆ, இந்த இடம் ஈவினிங் என்ன?
ஆ, இல்லை, முன்னால் கட்டுவான் கிழக்கு.
ஈவினி தான் கிழக்கு அங்கே ஈவினிங்.
ஓ, ஈவினிங் ரோடு கங்கால.
ஆ, நான் ரோட்டுக்கு அங்கே ஈவினிங் என்ன?
ரோடு கங்கால.
பின்னால் கட்டுவேன்.
ஓ
ஆ, நாங்கள் வந்து சின்ன இல்லை அதால் திடீர்னு நாங்கள் தானே அங்கால என்ன போயில கண்டோம்.
ஆ, சரி சரி. இல்லை, அங்கால பீட்ரூட் நிற்குது.
ஆ, வீட்டு. அப்போ ஓகே, உங்களுக்கு நாலாந்தம் சிவியத்துக்கு ஓகே. இது
ஓ, ஓரளவுக்கு கட்டும்.
ஓரளவுக்கு கட்டும்.
ஓ, புல்லு பிடுங்குறா சம்பளாக்கள்.
புல்லு எல்லாம் பிடுங்க போகிற தெரியும் சம்பளம் நீங்கள் தனியாக தண்ணி தானே?
பொம்பளை பொம்பளை. ஓ, மருந்தடியவர்.
ஆ, கொத்துறதெல்லாம் போறியாக்கா மறந்துடிக்கிறா வேறு. ஆ, ஒரு ஆ, ஒரு கட்டு போறியா?
ஓ, தோட்டம் கட்டுற போகிற ஆள். தோட்டம் கட்டுற போகிற.
உண்மை நல்லா இருக்கு. நான் நல்லா சூப்பர்.
ஓ,
மிளையா கண்டும் முடியாது இல்லைண்டா?
முளாய் கண்ட எங்கண்டானோ?
நாங்கள் வேண்டாம்.
ஓ அது நான் தான் கட்டுறேன்.
அப்போ அதுக்கு நீங்கள் தண்ணி கட்டுறது? ஆ, இப்போ கிழமையில வந்து எத்தனை நாளைக்கு தண்ணி பேய்ச்சிரு?
கிழமையில் வந்து இப்போ இன்றைக்கு ரஜா, நாளைக்கு இல்லை, திங்கள் வரும்.
ஆ ஆ ஆ, திங்கள் வருமா?
நாலாம் முறைக்கு வரும். ஏனண்டா இப்போ கொஞ்சம் காண்டியம் கடமை.
ஆ,
ரச்சி கொடுத்தா தான் நீ இந்த பருவத்தில் ரச்சி கொடுத்தா தான் வெங்காயம் எடுக்கும்.
அடுக்கு கொடுக்கும் இப்போ எடுக்காது.
அப்புறம் இப்போ வாட்டினால் புறா எடுக்காது. ஆ,
மற்றது வந்து இப்போ வெங்காயம் முடிஞ்சா நீ அடுத்து என்ன சீசன்?
வெங்காயம் முடிஞ்சால் அடுத்த டிசிஷன் புயல கண்டு தான்.
கோயிலை கொண்டு தான் கோயிலை கொண்டு திருப்பி கொத்தி கோயிலை கொண்டு வந்துடும்.
ஓ, திரும்ப ஏறு போட்டு புயல கண்டு. ஓ ஓ ஓ,
ஆ, வேறு வேறு பயிரும் வைக்கிறேன். ரெண்டு தான் பயிர் ரெண்டு வெங்காயம் அந்த ஒரு இதை பொறுத்து என்ன?
வேறு பயிர் இல்லை, புயல கண்டும் வெங்காயம். ஓ ஓ ஆ, ரைட், ஓகே, Right right.
ஆ, சரி அண்ணா, சரி, நன்றி நன்றி நன்றி. okay ஐயா கட்டுறதை காட்டுங்க. அந்த அடிக்கிற அங்காளையும் தண்ணி கட்டுறார் பார்த்தீங்களா? எடுக்கிற சும்மன் மருந்து அடிக்கிறார். உண்மையாக ஆசையாக கிடையாது இந்த இடங்களை பார்க்க. ஒரு நல்ல நல்லா இருக்குது, குளிர்ச்சியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. தோட்டங்களானே பாருங்க, ஒரு ஒரு தோட்டக்காரெல்லாம் டக்கு டக்குன்னு வேலை செய்யணும், மருந்து அடிக்கணும். பெரிய தேசம் வேண்டாம், சரியான பெரிய தேசம். பாருங்க பெரிய அது எத்தனை பேரப்பு வருமாடா? அந்த ஐயா கேட்டிருக்கலாம், எத்தனை பிறப்புன்னு தெரியல. ஐயா ஐயா அங்கே நிற்கிறாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பா இந்த கிட்ட கொண்டா பாருங்க, தண்ணி ரஜ்ஜு என்ன குளுமையாக இருக்குன்னு பாருங்க. இஞ்சாலெல்லாம் பாடி போய் நிற்கிது. தண்ணி ரஜ்ஜு நல்லா குளுமையாக இருக்குது. ஃபுல்லாக வெங்காய சீசன் தான் இந்த முறை. அது முறிய அடுத்த புயலை கண்ணுன்னு சொன்னாங்க. இது வந்து இப்போ தண்ணி கட்டி நிற்கணும். இது கொஞ்சம் மலர்ந்துட்டு என்ன நான் இதை பிடுங்குற ஒரு பருவம் வந்துட்டு என்னடா ஆ என்ன வளரையில் என்ன ஃபுல்லாக காட்டு வீடு இருந்து பாருங்க. ஃபுல்லாக வீட்டு விட்டு தானே, ஃபுல்லாக வீட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா? ஃபுல்லாக வீட்டு தான். ஆ நல்ல செம்ம வெயில் வேறு நல்லா இருக்குது. இப்படியே போவோம் என்ன இந்த இதை எப்படி வந்துட்டோம், இப்படி சுற்றிக்கிட்டு இருப்போம் என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பசலை தெரியுமே, இந்த பசலை வந்து கறி காய்ச்சுறது. இது வந்து பசலைன்னு சொல்கிறது. இதை வந்து நாங்கள் முந்தி கறி காய்ச்சுறது, கொஞ்சம் புளிப்பு தன்மை வரும் என்ன. அம்மா முந்தி காய்ச்சி தரோம். இது பசலை, இது கறி காய்ச்சுறது. இதெல்லாம் நல்லது உடம்புக்கு. உண்மையில இது உடம்புக்கு நல்லது. என்னென்னு சொன்னால் கறி காய்ச்சுறது நல்லதாக இருக்கும் மேலும். உண்மையில நல்லா இருக்கும். வாழை தோட்டத்தை பார்ப்பாங்க அவங்களே. பார்த்தீங்களா மக்களே, வாட்டா அங்கே காட்டி வந்துட்டேன் சோழா பெரிய அம்மையா கை கால் சுடுவது, விரதம் வேற போ சரியாக சுடுவது வேறு. காலில் சேரை பார்த்துங்க, சேறு போட ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா, காலில் சேறு வெங்காயம் தண்ணி கட்டி நின்று உண்மையாக சுடுது மச்சி. ஆ சரியாக சுடுது. பழைய காலத்து கிழுவை முந்தியெல்லாம் முதல் இல்லை, இப்போல்லாம் பழைய காலத்து கிழுவியை பார்த்தீங்களா என்ன மொத்தமாக இருக்குது. இதில் முந்தி வேலி அடைக்க தோட்டத்தில் கூடுதலாக அப்படி தான் இருக்கும். என்ன எனக்கு நடக்கலாம் சுடுதுன்ற காய்ச்சல் வர போகக்கூடாது. ஆ புதுசாக நான் கனகாலம் செருப்பெல்லாம் நடக்கலையோ, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேண்டாம், உண்மையாக நல்லா தான் கிடக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன பசலை, பசலி கீரை. இங்கே இந்த கீரையிலெல்லாம் உண்மையில் நாங்கள் உண்மையாக டக்குன்னு வந்தோமா கடையில் வாங்க தேவையில்ல, பிடிங்கினோமா சமைச்சோமா இருக்கும். என்ன முந்தைய அம்மா சமைச்சு தருவோம், ஆசையாக இருக்கும் நாங்கள் சாப்பிட. இதுவும் கீரை தானே, அரைக்கீரை என்ன? இதெல்லாம் அரைக்கீரை, இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. இஞ்சி இதெல்லாம் அரைக்கீரை என்ன சமைக்கிறதா என்ன? நல்லா இருக்குது உண்மையால். இயற்கை சூழ்ந்த இடம் இதுதானே. நாங்கள் இப்போ அங்கே தோட்டமெல்லாம் பார்த்துட்டு வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் எங்கள் சொந்தக்காரர் இருக்கணும். சொந்தக்காரோட வந்து நான் விசிட் பண்ணுறதுக்கு அப்படி தோட்டமெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டேன். சொந்தக்காரர் வந்து இது என்னங்க இது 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 ஆகாய தாமரைன்னு இருக்கு பாருங்க, இப்படி வித்தியாசமாக இருக்கு. இதுவும் பூக்கண்டு தானே என்ன? இது என்ன பூக்கண்டு? கோழியா நல்ல வடிவாக இருக்குண்ணே பாருங்க. எல்லா வளவும் கூடுதலாக சோழியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய பூக்கண்டு இருக்குது பாருங்க. இது ஏதோ பேர் ஒன்று மறந்து அன்றைக்கு அம்மா சொன்னோம், எக்ஸோரா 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 எங்களோட நிற்கிது இது பார்த்தீங்களா? உண்மையாக கிராமத்திடம் சூப்பராக தான் இருக்கு. என்ன எல்லா இடம் பார்க்க மரம் தான் நிற்கிது என்ன?
ஆண்டு வச்சுக்கிறோம் உங்க
ம், நிறைய பாக்கு மரம் என்ன? ம், இங்கே பாருங்க ரோஸ், இந்த குரோட்டனை பாருங்க, குரோட்டன். இந்த எந்த பூக்குன்னு எனக்கு நல்ல விருப்பம் என்ன முந்தி நான் வாங்கி வச்சேன் எங்கட விட்டு. இங்கே இது இதில் ஒவ்வொரு கலரும் இருக்கு என்ன?
ஓ, இது ரெண்டு தான்.
ம். இது வந்து இது
ஏது இது அந்த நுவரெலியா.
நிறைய கண்ணு வித்தியாசம் கருவேப்பிலை மாதிரி என்ன?
ஓ,
ம், கருவேப்பிலை கண்டு இல்லையா இங்கே?
நிற்கிது அங்கே பின்ன நிற்கிது.
இது மிளகா என்ன?
ஏது இல்லை, இதுவும் தான்.
சேம். ஆ, இதுவும் சேம் தான். மிளகா கண்ணு மாதிரி தான் கிடக்கு பார்க்க. மாதளங்காய் பழுக்கையில் என்ன சின்னன்?
உங்க அதே அதே
இல்லை தேவையில்லை, இருக்கட்டும், சாப்பிட மாட்டேன் இப்போ.
இல்லை இல்லை, நீங்கள்
ஆஞ்சி இங்கே அந்த அந்த வாழையை காட்டு மச்சி. அங்கெல்லாம் ஒரே பாக்கு மரம் தான். சைட்டெல்லாம் பார்க்க என்ன ஃபுல்லாக பாக்கு மரம் பாருங்க.
ஓ
தேசிக்காய் உண்மையில இது தேசிக்காயில் உறைஞ்சேண்ணா.
ஏ அது இது ஒரு அஞ்சு.
இது பழக்கு மேலோ ஜூஸ் அடிச்சு குடிக்க நல்லா இருக்கும்.
ஆ,
அங்கே நிற்கிது பாரு,
இது புளி, அது இனிப்பு அங்கால நிற்கும்.
அங்கெல்லாம் இனிப்பேண்ணே.
ஓ,
பார்த்தா என்ன சோழின்னு பார்த்தீங்க, வளவெல்லாம் நல்லா நீட்டாக வச்சுக்கணும் பார்த்தீங்களா? எல்லாமே இஞ்சால தேசிக்கணும், ஃபுல்லாக தேசிக்கணும். இது கருவேப்பிலை ஆகும் என்ன?
ஏது கருவேப்பிலை இங்கே நிற்கிது.
ம், இது வித்தியாசமாக கிடையாது. எல்லா மரங்களையும் கண்டு
இது இது என்ன அம்புறங்க அது சின்னனிலே கேட்குது அங்கே கொடுத்துக்க.
அம்புலங்க ஆ கேட்கும் என்ன சமைக்கிறதோ?
ஆ ஆமாம், கூட கரைக்கு போகிறேன்.
ஆ, கருவி சூப்பர் தான். அதை பார்த்தீங்களா? கடைக்கு போகிறது இல்லை. நாங்கள் லண்டன்லேருந்தா கருவேப்பிலை ஒன்று 150, 2 ரூபா 1 ரூபா அப்படி தான் வரும். பாருங்க, கருவேப்பிலை தோட்டமே செய்யலாம் போகிற. இங்கே என்ன இங்கே அங்கே கண்டும் பேர் தானே சின்ன கண்டு.
ஓ, கண்டு எல்லாம் நிற்கிது.
ம், கூடுதலாக பாக்கு மரம் தான் நிற்கிது எல்லா இடமும் என்ன?
50 கண்டு வச்சுக்கிறேன்.
ம், பாருங்க இஞ்சால வாழை இங்கே நிறைய பாக்கு மரம் வச்சிருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்ற கொடுக்குற சந்தையில் என்ன?
ஓ, இது வாக்கு நான் பதிவு வச்சேன்.
ம், பதவி வச்சு விற்கிற நீங்களோ?
இல்லை, நான் விற்கிறத நான் தைக்கிறது நேரம் வேண்டிட்டு வாங்கினேன்.
ஆ, இங்கே கோழி நிற்கிற மச்சி.
மற்றது
இன்றைக்கு அங்கே கோழி உரிச்சு நாங்கள். இங்கே முயல், முயல் கடை, இங்கே முயல் நிற்கிது. ம், சின்ன சின்ன கோழி முயல் எல்லாம் உண்டா வளர்க்குறீங்க. கோழி விற்கிறதாகும் என்ன?
இது விற்கிறதில்ல, இது முட்டைக்கு வைக்க என்ன ரொம்ப இல்லை கரைக்கு
ரம்பையில் பிரியாணி போடலாம். பிரியாணி போடுற ரம்பையில் பார்த்தீங்களா இப்படி இருக்குண்டு.
வெத்தில கொடி.
வெத்தில கொடியா
இதுதான் அந்த சுசுகி அந்த மரம்.
மச்சி? இஞ்சிர வெத்தில வெத்தில கொடி மச்சி, வெத்தில கொடி பாத்தி.
எல்லாம் அவன்
இது என்ன பூ? வெள்ளையில இந்த பூ
ஓ, இது வரல இந்த நிதியாரியா
நித்தியில. ம், பப்பாசி மரமே
பப்பாசி மரம். அது இந்த இது நோய் பிடிச்சிட்டு தரைச்சி போடு.
பட்டு போச்சுண்ணே. ஆ, அது வருது கொஞ்சமாக. வாழை தோட்டங்களும் கூட அது அது ஆ முள்ளாம்.
ஏது இது அம்மா இந்த முருகன் இது அங்கே விட கணக்கு வா கூட்டடி.
அங்கே அங்கெல்லாம் நிற்கிது வாழையன்று. இது கனகாலம் வச்சுக்க கூட இந்த வாழை என்ன சரியான மொத்தமாக இருக்குது.
இல்லை, இது
2 வருஷம் பெருமன் பெரிய ஊற்றி பார்த்தீங்க. சில பட்டுட்டுது. நான் வச்சுக்கிற வாழை லண்டில் சின்ன வாழை வளராது, அது குழ கூடாது. அளவு முத்தத்துக்கு சாணமெல்லாம் தெளித்து என்ன வடிவாக இருக்குன்னு வேணும். பழைய காலத்து ஞாபகம் எல்லாம் பேர் தானே. இப்போ இங்கே சாணம் தெளிக்கிறேன், ஃபுல்லாக கல்லில் புதைக்கணும் நிலத்துக்கு. இங்கே கெப்பரவழியே பாருங்க. இது முந்தி நாங்கள் சளி பிடிக்கிறது அம்மா இடிச்சு தரேன். சளி பிடிக்கிறது.
பஜ்ஜியான் சாப்பிடலாம்.
பச்சையாஞ்சாப்பில நல்ல மணக்கு.
நல்லா இருக்கு.
இங்கே எதுக்குள்ள கடை கம்பா கருணாக்கலாங்க.
இதுக்குள்ள குடிக்கலாம் உள்ள.
ஆ இதில் வரலாம் பியா
ஓ இஞ்சி மஞ்சள் எல்லாம்.
எது
இஞ்சி, இது இஞ்சி.
குடு குடு இஞ்சி கண்ட காட்டு.
இஞ்சி அது மஞ்சள்.
நான் அடியில் கிழங்கா வேறு என்ன நீங்கள் கிளப்புறீங்களா? இது இஞ்சி மரம் பாருங்க. இஞ்சி மரம் பார்த்துருப்பீங்களா? இஞ்சி மரம் இஞ்சி சாப்பிட்ருப்பீங்களா? மரத்தை பார்த்துருப்பீங்களா? பாருங்க, இதான் மரம். இஞ்சி மரம், கருணக்கிழங்கு. நான் விடுது இல்லை போட. இது என்ன சாமான்? மஞ்சள். இஞ்சி இது மஞ்சள் மரத்தை பாருங்க. அடியில் கிழங்கா இருக்குமா மஞ்சள்? எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கு. என்ன இது என்ன மரம்?
இது பொன்னாச்சி, பொன்னாச்சி பூக்கன்.
ஆ பூக்குன்னு. என்ன மஞ்சள் மரம் கணக்கு வச்சுருக்கீங்களா?
ஓ இது என்னன்னு ஏன்னா இதுக்குள்ள நின்று பட்டின்னா தப்பு கொட்டையெல்லாம் முளைச்சி போட்டால் அதை விட்டுக்கிட.
ஆ ஆ வாழை பாருங்க, வாழை. மழை வந்தாலும் நினைய மாட்டோம். இங்கே பாம்பு இதுக்குள்ள கரையாம்புத்து பாம்பு வராது
சரியா அதுக்கு.
பயமன். இங்கே வேப்ப மரத்துக்குள்ள கரையான் புத்து இருக்குது. இதுல வந்து பாம்பு உள்ளட்டு உள்ளட்டு இருந்தாலும் தெரியாது, பயமாட்டேன். டே எட்டி பார்க்காத, வராது பாம்பு. என்ன சில வேளை வேற சான்ஸ் இருக்கு. இங்கே வாழையில பாருங்க, என்ன அழகாக இருக்கிற வாழையை பாருங்க. மாடெல்லாம் மேய விட்டுருக்கு. பப்பாசி மரம் நிற்கிது. ஊரில் அள்ளி குடிக்கிறோம் நாங்கள் தண்ணி. முந்தி அள்ளி தானே குடிக்கிறோம் நான். பெரிய வாழையன்னு அங்கண்டடு அங்கண்டடு முந்தி அள்ளி குடிக்கிற ஞாபகம் பேர் தானே. பாருங்க, வாளிக்கு தண்ணி எடுக்கிறோம். மேய்க்க புழுவேரியாக்களே நல்லா இருக்கண்ணே. கால் கழுவுவோம். இதில் பார்க்க எங்களுக்கெல்லாம் புதுசு மேய்க்கிறாங்க. நான் பழைய காலத்து நினைவு என்ன நல்லா இருக்கு. அங்கால மாட்டையும் காட்டுமிச்சு மாடெல்லாம் நிற்கிது அங்கால. பழைய காலத்து நினைவுகள். ஓகே, பார்த்தீங்களா தோட்டங்களை பாருங்க. இதான் எங்கள் சொந்தக்கார அப்படி இங்கே போய் அப்படி போகிறோம். உண்மையிலே நல்லா இருக்குது. இடங்களை பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே வேறு நடந்து போகிறார் எங்கள் தம்பி பிள்ளையார். என்ன மாடல் டிஷர்ட் எல்லாம் போட்டுன்னு போகிறான் அவன். சொன்னால் இந்த ஏரியாக்கள் குலதெய்வ கோயில் இதுதான். பாருங்க கோயில், சின்ன கோயில், கணக்கான கோயில். ஈவினில் இருக்கிறார்கள். இதெல்லாம் கும்பிட்ற இடம் பார்த்தீங்களா? வாட்டா காட்டி தான் போகணும்.
கோயிலை பார்த்தீங்க, சின்ன அளவான கோயில், கணக்கான கோயில், சின்ன கோயில் அப்படியே கட்டியிருக்கு பார்த்தீங்களா. இது மரங்களும் கிடக்கு. கிராமத்து இடம் ஒன்று அழகான இடம் தான். வேறு கிராம பக்கத்தில் இருந்தால் மனசு குளிர்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, அப்படி அங்கால தோட்டங்கள், இங்கால கோயில், இந்த குலதெய்வம். என்ன கோயில் என்று பேர் தெரியல. பாருங்க, சுற்றுற கோயில், மரத்துக்கு கீழே கோயில். பாருங்க, பார்த்தீங்களா இங்கால மரங்கள். ஆ, என்ன கோயில் மச்சி? இது வந்து பைரவர் கோயிலாம். பைரவர் கோயில். பைரவர் என்ன பாருங்க, சூளங்கள் எல்லாம் வச்சு. இந்த கோயிலுக்கிட்ட இருக்க நல்ல காத்தோட்டமாக இருக்கு. நல்ல காத்தோட்டமாக இருக்குது. எத்தனை பூசை நடக்குது? ஆ, பைரவர் கோயிலா? இதில் கோயில் நடக்குது. ஆ, மற்ற கோயிலா? ஆ, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல சுவாத்தியமாக இருக்குது, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. இதில் இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? எவ்வளோ காலம் இந்த இடத்துல வாழ்கிறீங்க?
நான் இப்போ 32 வயசு.
32 வயசு. ஆ, இஞ்சாம் பிறந்த நீங்கள்?
ஓ.
இப்போ 32 வயசு சரியா?
ஓ.
கல்யாணம் கட்டிட்டீங்களா?
ஓ.
எத்தனை புள்ளி?
உண்டு.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி எப்படி கட்டப்பட்டது, எத்தனை ஆண்டு கட்டப்பட்டது தெரியுமா? ஆண்டு தெரியாது. சும்மா கோயில் சொல்லுங்கள், என்ன மாதிரி கோயிலை பற்றி.
பெருசாக
பெருசாக தெரியாது. இதில் வந்து காத்தோட்டமே வாங்குவீங்க.
ம்.
இதில் அண்ணன் வந்து இருக்கிற இடம் நல்லா, இதில் படுக்க நல்லா இருக்கும், நல்லா இருக்குது. இதில் இருக்கு என்ன இது பாட்டு எங்கள் சொந்தக்கார வீடு தான். இங்கே எல்லாம் சொந்தக்காரன் இருக்கிறோம். பெரிய தென்னை மரங்கள் பார்த்தீங்களா? இது கோயில், இது கோயில் கிணறு. ஆ, பார்த்தீங்களா? எல்லாம் பென சோலை தான். அம்மாண்ட இடம் எல்லாம் நல்ல அழகாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அந்த ஏரியாவில் தோட்டங்களை எல்லாம் காட்டியிருப்பேன். வெங்காயம், மிளகாய், தண்ணி இறைக்கிறது எல்லாம். என் சொந்தக்கார வீடுகளுக்கு வந்து சில சில இடங்கள் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. வீடுகள் எல்லாம் நல்ல இங்கே வந்து நல்ல குளிர்ச்சியாக வச்சுக்கணும் வீடு, நல்ல சோலையாக இருக்குது மக்களே, நல்லா இருக்குது பார்க்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த காணொலி சந்திப்போம், அடுத்த வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. Okay, bye bye bye.